ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு மேலே ஜீ தமிழோடைய சந்தியாராகம் சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ ஸ்ரீனு இல்லாமல் தான் சீரியலை மூவ் பண்ணுறாங்க. ஏன்னா சீரியல்ல இருந்து ஆக்டர் சுர்ஜித் எஸ் ஸ்ரீனு வந்து குவிட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட்டுமே கொடுத்துட்டாங்க. ஈவன் லாஸ்ட் ஷெடியூல் ஸ்டார்ட் ஆகும் போதுலேருந்து இந்த விஷயத்த ரெகுலராக டீம் கிட்ட கேட்டுட்டு இருந்தேன். ஸோ சீனு வந்து இன்னும் சேஞ்ச் ஆகலை, இன்னும் வந்து எங்களுக்கு ஃபிக்ஸ் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லியிருந்தாங்க. ஈவன் இந்த ஷெடியூலுமே ஷூட் வந்து ஃபிஃப்டீன்த் ஸ்டார்ட் ஆகி போய்கிட்டே இருந்துச்சு. இப்பயுமே டூ டேஸ் பேக் கேட்குற வரைக்கும் ஃபிக்ஸ் ஆகலை அப்படின்னு சொன்னாங்க. பட் இன்னைக்கு ஃபைனலி ஃபிக்ஸ் ஆகிடுச்சு போல. எஸ், டூ டேஸ் பேக் தான் லுக் டெஸ்ட் வந்து கன்ஃபார்ம் பண்ணுறோம் அப்படின்னு அப்டேட் கொடுத்துருந்தாங்க. எல்லா லாஸ்ட்டாக வந்து சீனு யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்டர் ராஜ்கமல் இல்லை சிவராமன் அப்படின்ற கேரக்டர்ல ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்பவே பாசிட்டிவான கேரக்டர். ஸோ இவங்க வந்து ஃபைனலி ஃபவுண்ட் the translation அப்படின்னு ஒரு குட்டி ஹிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்த ஸ்டோரியிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு நியூ பர்சன் கூட கெஸ் who அப்படின்னு போட்டு மனு அப்படின்னு டேக் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய லுக் அப்படியே நம்ம சீனுவோடைய லுக் தான். அதில் வந்து குங்குமம், அப்புறம் கழுத்தில் உத்ராட்சம், அப்புறம் கா கையில் அந்த காப்பு எல்லாமே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுது. நியூ சீனு கெட்டப்பில் அவர் வந்து ஷூட்டிங்கில் ஜாயின் ஆக்கிட்டாங்க. இந்த மனு யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி யூடியூப் சீரீஸ்லாம் பண்ணியிருக்காங்க. பட் இதுதான் எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் சீரியல் ஆக்ட் பண்ணுறாங்க. ஸோ இன்னைக்கு அவங்களுடைய சீன் வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க. நியூ சீனுவா இனிமே சுர்ஜித் அவர்களை ரீப்ளேஸ் பண்ணி மனோ தான் வர போறாங்க. இது இப்போதைக்கு அன்அஃபிஷியலாக இருந்தாலும் சூன் அஃபிஷியல் அப்டேட் வரும். ஸோ இந்த ரீப்ளேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கமெண்ட்டை சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.